வானொலி ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சியின் வரிசையில் அடுத்து வானொலிக்கு வருகிறது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடல் எண் அறுபத்தி நான்கு சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலமன் ஜெல்லாதன் ஐயா அவர்கள், தமிழ்நாடு உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் அறுபத்தி நான்கு. கயவர்க்கு உதவி செய்யக்கூடாது. கயவர்க்கு உதவி செய்யக்கூடாது. தேலது தீயில் வீழ்ந்தால் செத்திடாது எடுத்த பேரை, தேலது தீயில் வீழ்ந்தால் செத்திடாது எடுத்த பேரை மீளவே கொடுக்கினாலே வெய்துர கொட்ட கொட்டலே போல் ஏளனம் பேசி தீங்குற்று இருப்பதை எதிர் கண்டாலும் கோளினர் தமக்கு நன்மை செய்வது குற்றமாமே. கயவர்க்கு உதவி செய்யக்கூடாது. தேலது தீயில் வீழ்ந்தால், தேலது தீயில் வீழ்ந்தால் செத்திடாது எடுத்த பேரை மீளவே கொடுக்கினாலே வெய்துர கொட்டலே போல் ஏளனம் பேசி தீங்குற்று இருப்பதை எதிர்கண்டாலும், ஏளனம் பேசி தீங்குற்று இருப்பதை எதிர்கண்டாலும் கோளினர் தமக்கு நன்மை செய்வது குற்றமாமே. தேலானது தீயில் வீழ்ந்தால், தேலானது தீயில் வீழ்ந்தால் அது இறந்து போகுமே என எண்ணி அத்தீயினின்று எடுத்தவரை கொடுக்காலே துன்பம் உண்டாகும்படி கொட்டும் தேளின் குணம் அது. அதுபோல இகழ்ச்சியாக பேசி பலவித தீங்குகளை கொண்டிருப்பதை, இகழ்ச்சியாக பேசி பலவித தீங்குகளை கொண்டிருப்பதை நேராக பார்த்தும் கோல் சொல்பவர்க்கு நன்மை செய்தால் குற்றமே உண்டாகும். மீண்டும் பாடலை பார்ப்போம். தேலது தீயில் வீழ்ந்தால் செத்திடாது எடுத்த பேரை மேலவே கொடுக்கினாலே வெய்துர கொட்டலே போல் ஏளனம் பேசி தீங்குற்று இருப்பதை எதிர்கண்டாலும் கோளினர் தமக்கு நன்மை செய்வது குற்றமாமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து அறுபத்தி நான்காவது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் எல் அதனையா அவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து. மிக்க நன்றிகளையே மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.